சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு 3 ஏக்கரை புஞ்ச நிலம் சார். சைட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை பெரியபாளையம் டு திருப்பதி போகிற வழியில் அமைஞ்சிருக்கு சார். நம்ம பெரியபாளையத்துலேருந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டரில் சைட் அமைஞ்சிருக்கு சார். சார் சென்னையிலே வேணும் சைட்டு வேணுன்றவங்க கண்டிப்பாக அந்த சைட்டை பாருங்கள். மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கு சார் சைட்டு. நம்மளுக்கு சைட்டு வந்து நம்ம பெரியபாளையம் டு திருப்பதி போகிற வழியில் அமைஞ்சிருக்கு சார். சைட்டு பாருங்கள் சார், ஒரே ஸ்கொயராக இருக்குது. ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு 100 அடி கிடைக்குது சார். புஞ்ச நிலம் தான். பக்கத்தில் பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்காங்க. ஒரு பெரிய கல்யாண மண்டபம் ஒன்று இருக்குது. நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டாக ஏரியா சார். சைட்டு பாருங்கள், அது ஆள் இருக்காங்கல்ல, அதுலேருந்து ஃப்ரண்டேஜ் சார் நம்மளுக்கு. சார் நம்மளுக்கு அப்படியே மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குது. நம்ம ஒரு லேஅவுட் பர்பஸுக்கோ இல்லை வேறு ஏதாவது கம்பெனி கட்டுறதுக்கோ தாராளமாக அந்த சைட்டை சூஸ் பண்ணலாம் சார். சார் சைட்டு பாருங்கள், இது ஃபுல்லாக நம்ம பவுண்ட்ரி தான் சார். சார் விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏக்கர் வந்து அதாவது ஒரு சென்டின் விலை வந்து 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க சார். ஏக்கர் வந்து 3 கோடி சொல்கிறாங்க. விலை பேசலான்றாங்க. நம்ம சைட்டை வந்து பார்த்துட்டு டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். Okay sir.